அனைவருக்கும் வணக்கம். திருவள்ளுவரை சிந்திப்போம், திருக்குறளை பற்றி சிந்திப்போம் என்ற கருத்தாக்கத்தில் தொடர்ந்து நாம் திருக்குறளை பற்றி சிந்தித்து வருகிறோம். வணக்கம் வள்ளுவரே, வணக்கம். தங்களுக்கு என்ன வேண்டும்? மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். யாரை சுமப்பது பாரம் என்று பூமி எண்ணுகிறது? யாரை சுமப்பது பாரம் என்று பூமி எண்ணுகிறது? அரண் நோக்கி ஆற்றும் கொல் வையம், அரண் நோக்கி ஆற்றும் கொல் வையம், புறன் நோக்கி புன்சொல் உரைப்பான் பொறை. ஒருவர் நேரில் இல்லாத போது அவரை கண்டு பழி சொல் கூறுவனுடைய உடல் பாரத்தை இவனையும் சுமப்பதே என்று எண்ணி அந்த அறம் நிலத்தை அந்த பூமாதேவி எண்ணுவாள் என்று குறிப்பிடுகிறார். இப்படிப்பட்ட பொய்யானவர்களையும் சுமக்க வேண்டிய நிலை இருக்கிறதே என்று இந்த பூமி எண்ணி இந்த பாவத்தை எல்லாம் நாம் சுமக்கிற வேண்டிய சூழல் இருக்கிறதே என்று எண்ணி கலங்கும் என்று குறிப்பிடுகிறார். எனவே புறம் பேசுபவர்களே பாவம் செய்பவர்கள் என்று பூமாதேவி கலங்குவாள் என்று குறிப்பிடுகிறார். மீண்டும் சந்திப்போம், நல்லவற்றை சிந்திப்போம்.